வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு 3:40க்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். என்னோட மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து ஹாப்பியாகவும், என்ன சொல்கிறது, சந்தோஷன்றது நம்மளாக பார்த்து அமைச்சிக்கிறது மட்டும்தான் சந்தோஷம். இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன்னு நினச்சா சந்தோஷமாக இருக்கும், இல்லைன்னு நினச்சா இல்லை. ஸோ எல்லாமே சந்தோஷமோ துக்கமோ அழுகையோ கோபமோ எதுவுமே நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்மளை என்ன சொல்கிறது, காயப்படுத்துறதுக்கு நிறைய பேர் நிறைய நிறைய இருப்பாங்க. இருந்தாலும் அதெல்லாம் மீறி வரணும். என்ன பைசன், நேற்று வந்து பைசன் படம் போயிருந்தேன், சூப்பராக இருந்தது. ஒருத்தன் முன்னுக்கு வந்தால் நான் தான் நான் தான் நான் தான் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கிடையாது. என்ன பண்ணாலும் அவங்ககிட்ட திறமை இருந்தால் மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும். என்ன திறமையும் அவனுக்கான டைமும் வரும்போது அவனை ஒன்றும் பண்ண முடியாதுன்றது தான் பைசனோட கதை. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒவ்வொருத்தரும் பார்க்கணும் பைசன்ற படத்தை வந்து. ஒவ்வொருத்தரும் டைம் இருக்கிறவங்க பாருங்கள், கம்பல்ஷன் கிடையாது. நல்லா இருக்குன்னு சொல்கிறது என்னோடய கருத்து. ஓகே, ஸோ ஹாப்பியாக பட்டாசு வெடிங்க, சேஃபாக வெடிங்க. இன்றைக்கி ஜீவி வீட்டில் என்ன பண்ணேன்னா, வாங்க உங்களை காட்டுறேன். காலையிலேருந்து ஒரே பரபரப்பு தான் இன்றைக்கெல்லாம். அங்கே பாருங்கள், இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து நான் தீபாவளிக்காக வாங்கினது. அன்னைக்கு எங்களோட ப்ரொடியூசர்ஸ் வந்து மருமகள் சீரியல் ப்ரொடியூசர் சார் வந்து எப்போவுமே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருவாரு. ஸோ அந்த ஸ்வீட் பாக்ஸ் அன்னைக்கே காட்டிட்டேன். வாழ்க்கையிலேயே ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து லைஃப் டைம் மெம்பர். நேற்று 18/10/2025 சனிக்கிழமை நேற்று நான் லைஃப் டைம் மெம்பர். இனிமேல் 1351 என்னோடய கார்டு நம்பர். சினிமா சின்னத்திரையில் நான் வந்து லைஃப் டைம் மெம்பர். ஸோ அதை விட இன்னொரு நல்ல விஷயம் இருக்குது, அதை நான் காட்டுறேன். வாழ்க்கையிலே இந்த 12 வருஷத்துலேயே வந்து முதல் வாட்டி நான் போய் ரெசிப்ட் வாங்கும்போது எனக்கு அவங்க கொடுத்தது என்ன அப்படின்னா, இதோ பாருங்கள், இந்த மைசூர் பாக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. செம்மையாக மைசூர் பாக்கே எனக்கு பிடிக்காது, அவ்வளோ நல்லா இருந்தது. அதுவும் இதோ இந்த பட்டாசும் இதெல்லாம் வந்து நான் வெடிக்க மாட்டேன், யாருக்காவது கண்டிப்பாக கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, ஸோ யுவராஜ்க்கு என்னால் முடிஞ்சது ஒரு 1500 கொடுத்துட்டேன். அது இல்லாமல் அவன் பர்த்டேக்கு அவனோட கல்யாணத்தோட கிஃப்ட்டு, கிஃப்ட்டும் அது என்ன சொல்கிறது, இதோட ஹாரிகாவோட கிஃப்ட்டும் என்ன ஆயிடுச்சுன்னா, அப்பா கதவு டைட் ஆயிடுச்சு. இந்த தோரணத்தை பார்த்துட்டு இதே மாதிரி தான் வேணும்னு சொன்னான். சரிடா வாங்கி போடான்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். இதுவே இந்த கிஃப்டே வேறு யாருக்காவது போயிடும். ஏன்னா இந்த பட்டாசெல்லாம் வெடிக்க எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஜிவி வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு டீயை குடிச்சிட்டு ஓடணுங்க. சிங்கிள் ஹேண்டடாக எல்லாம் பண்ணேன். என்னென்ன பண்ணேன்னு, ஒரு விக்கி அம்மா, சாரி விக்கி அம்மா, சர்மி, சரத் இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி தான் அவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் விருந்தை வச்சுருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு நாள் முடியல தான், பட் அது ஸ்கிப் ஆகிட்டே போகுதா. இன்றைக்கி ஆடுறதாகட்டும், இன்றைக்கி பண்ணி முடிச்சிக்காமல் விடுறதில்லன்ட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து இதோ பாருங்கள், சுட சுட சாதம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது என்னது, முருங்காவும் ப்ரானும் போட்டு தொக்கு ஒரு குழம்பு, அதுக்கப்புறமேட்டு ப்ரான் வறுவல், அதுக்கப்புறமேட்டு ப்ளைன் எக்கு. சரி இதுவும் மசாலா கலந்தால் நல்லா இருக்காதுன்னு, அப்புறம் ரசம், அதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு சாலடு. இது இது அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா இதெல்லாம் ஒதுங்க வச்சு டேபிள் மேலே இது பண்ணி வீடு லைட்டாக மாப் போட்டு நான் குளிச்சுட்டு வரத்துக்கு எனக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு 2.5 மணி நேரம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட உரிச்சு கொடுக்கணும். அப்புறம் ஐயோ சொல்ல மறந்துட்டேன், இதெல்லாம் பண்ணிவிட்டு ஃபிஷ் ஃப்ரையை காட்ட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாருங்கள் ஃபிஷ் ஃப்ரை. ஸோ அவங்களுக்கு சங்கரா தான் பிடிக்கும். சங்கரா ஃபிஷ் ஃப்ரை, ப்ரானும் முருங்காயும் போட்டு கிரேவி, ப்ரான் தொக்கு, எக்கு, ரசம், சாதம். தயிர் நான் கொடுக்கல, சேலட் கொடுத்துட்டேன். அதுக்கு பதிலாக வேறு என்ன பண்ணேன், இவ்வளோதான். முட்டை, இதெல்லாம் தான் இன்றைக்கி விருந்தில் போச்சு. அதுக்கப்புறம் வேறு ஒன்றும் பண்ணலை. அவங்க எனக்கு வந்து நான் வந்து அவங்களுக்கு ஹேண்ட் கேஷாக கொடுத்துட்டேன். ஏன்னா டைமே இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க. என்ன வீட்டில் வந்து படுக்கிறதுக்கே டைம் இல்லாத அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் லிட்டில் பிட் ஹரிபரியாக ஒரு ப்ரெஷரில் நான் போய் ஓடிட்டு இருந்தேன். அதனால் இன்றைக்கி தான் நல்ல சாப்பாடே நானும் சாப்பிட போகிறேன். ஸோ அவங்க எனக்கு எடுத்து கொடுத்த சாரீஸ் இது. This one orange colour எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? ஆரஞ்சு வித் பிங்க்கு. அதுக்கப்புறம் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது இந்த கலரில் ஆனால் ஆக்சுவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு சாரீஸு. ஸோ கார்த்தியோட ட்ரெஸ்ஸு இது நான் செலக்ட் பண்ணேன் அவனுக்கு. ஸோ அங்கே வைக்கிறதுக்கு இடம் இல்லாத காரணத்தினால, டேபிள் மேலே வைக்க இடம் இல்லாத காரணத்தினால இங்கே வந்தேன். ஏன்னா அவங்க இங்கே உட்காந்து சாப்பிட்ணுன்றதுக்காக. எத்தனை வீடு எத்தனை ரூம் இருந்தாலும் பத்த மாட்டேங்குதுங்க. ஸோ இந்த ரூமில் பார்த்தாலும் நம்மளுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, இங்கேயும் உட்காந்து சாப்பிட வைக்க முடியாது, இந்த திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் அங்கே இது பண்ண முடியாது, அங்கேயும் நடக்கிற அளவுக்கு தான் இடம் இருக்குது. இப்படி தாங்க இன்றைக்கி போச்சு. ஸோ பத்திரமா குழந்தைங்களா, பாப்பாங்களா, பெரியவங்களா எல்லாருமே ஒரு பேருக்கு சாங்கியத்துக்கு அது என்ன சொல்கிறது, கம்பி மத்தாப்பு பிடிச்சிருவேன். பட் ஊருக்கு போகாதது எனக்கு வருத்தம் தான். என்ன பண்ணுறது, யுவராஜ் இல்லை தலை தீபாவளி கொண்டாட போயிட்டான், சேகரை கூப்பிட்டா வரமாட்டான், அவனும் ஃபேமிலியோட, எல்லாருமே ஃபேமிலியோடு இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால் நம்மளே காரை எடுத்து ஓட்டிகிட்டு போகலான்னாலும் சலுப்பாக இருக்குது, டயர்டாக இருக்குது, தலைவலி ஒரு பக்கம். அதனால் சென்னையிலே இந்த வாட்டி தீபாவளி கொண்டாடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நம்ம என்னைக்கு போய் கொண்டாடுறோமோ நாமகிரிப்பேட்டையில் அன்னைக்கு அதை தீபாவளியாக நாங்கள் மாற்றிப்போம். சரி வாங்க சாப்பிட்லாம். எப்படி இருந்தது என்னோடய விருந்து? பாய், லவ் you. சேஃபாக கொண்டாடுங்க. பட்டாசில் காசை கறி ஆக்காதீங்க. என்னோடய பெரிய அட்வைஸ், பட்டாசில் காசை கறி ஆக்காதீங்க. சாங்கியத்துக்கு ஒன்று வெடிங்க போதும், அதுக்கு வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. ஓகே, பாய், லவ் you. இனிய தீபாவளி பிறந்தநாள் நல்வாழ்த்து, இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். அன்னைக்கு பிறந்தநாளும் இருக்கும், அதுக்கும் அது யூஸ் ஆகிடும். நாளைக்கு என்ன விஷயம் நாளைக்கு பார்க்கலாம். ஈவினிங் நான் சினிமாவுக்கு போவேன். சரி, பாய், ஹாப்பி தீபாவளி. வேறு ஏதாவது விட்டுட்டேனா? இல்லை, அவ்வளோதான்.